Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், பரங்கிக்காய் கூடைக்கு எப்படி போடுறது அப்படின்னு நான் tutorial video போட்டிருக்கேன் பாருங்கள். பரங்கிக்காய் கூடை வந்து பரங்கிக்காய் கூடைன்னு சொல்லுவாங்க, பூசணிக்காய் கூடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி போடுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆறே முக்கால் அடியில் பதினெட்டு ஒயர்கள், அதாவது பெரிய பூசணிக்காய் கூட நான் போடுறது. இதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு கூடைக்கும் எனக்கு ரெண்டரை ரோல் ஆச்சு. இது ரெண்டரை ரோலுமே திருச்சி சொஸ்திக்கன் பிராண்ட் ஒயரில் தான் நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்துட்டு ரெண்டரை ரோல் ஆகுது. இதே நீங்கள் ஒன்றரை ரோலில் போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பதினஞ்சு ஒயர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு ஆறே முக்கால் அடியில் ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா ஏழு அடி கூட நான் எடுத்திருக்கேன். ஏழு அடியில் பதினெட்டு ஒயர்கள் வெட்டி அதை வந்து இப்படி ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். பதினெட்டு ஒயர் இருக்குது பாருங்கள். இதோ எண்ணி காமிச்சிட்டு வரேன் பாருங்கள். பதினெட்டு ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் வச்சு இந்த மாதிரி நாட்ஸ் போட்டுக்குங்க. நாட்ஸ் போட்டுட்டு போட்டதுக்கப்புறம் இதோட அளவு கீழே கால், அதாவது பத்து சென்டிமீட்டர் கம்மியாக வச்சு ஒரு கட்டை விரல் அளவுக்கு, இப்போ ஆள்காட்டி விரல் அளவுக்கு நீங்கள் வந்து கம்மியாக வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து முடிச்சு போட்டு விட்டுட்டு அப்பில் ஒரு நாலு லைனும் டவுனில் ஒரு நாலு லைனும் போடுங்க. பேஸ் வந்து ஒன்பது லைன் போடுறேன். நான் வந்து ஒம்பது லைன் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் வச்சு நீட்டாக ஒரு லைன் போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு நாலு லைனும் கீழே ஒரு நாலு லைனும் போட்டுக்குங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒன்பது லைன் இருக்கும். ஒம்பது லைன் போட்டுங்க. போட்டுட்டு அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் மூணு லைன் போட்டிருக்கேன். சென்ட்ரல் லைன்லேருந்து கீழே ரெண்டு லைன் போட்டு மொத்தம் மூணு லைன் போட்டிருக்கிறேன். ரன்னிங் ஒயர் இருக்குது பாருங்கள். நான் வந்து ப்ளைனாக போடல, இதுக்கு வந்துட்டு நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல நம்ம முடி போட்டிருக்கோமா பாருங்கள், நாலு லைன் போட்டுட்டேன். நாலு லைன் போட்டேன்னா பாருங்கள், சென்டரில் நான் முடி போட்டிருக்கேன். அதுக்கும் கீழே நாலு போட்டிருக்கிறேன். மேலேயும் பாருங்கள், இந்த இடத்துல முடி போட்டிருக்கேன். மேலே வந்து நாலு லைன் போடணும். இப்போ நான் கீழே போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. மேலே ஒரு நாலு லைனு போடுங்க. போட்டுட்டு பாருங்கள், இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக வந்திருக்குன்னு. நான் போடுறது வந்து Trichy wire, Trichy Swastikan brand wire தான் நான் யூஸ் பண்ணுறேன். சேல்ஸுக்குன்னு போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. எனக்கு ஒரு ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நூறு ரோல் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் தான். நூறு கூட கேட்டிருக்காங்க. அதுதான் நான் இப்போ நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆர்டர் இருக்கிறதுனால இடையில வந்த ஆர்டர்களை கூட நான் மிஸ் பண்ணிட்டேன்.
வேண்டான்ட்டு நம்மளால் போட முடிஞ்ச அளவுக்கு தானே நம்ம போட முடியும். அதிகமாக எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொட்ட முடியாது இல்லையா? அதனால் நான் போடுற அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மேலேயும் நாலு லைன் போட்டேன். இது வந்து சென்டர் நாட்டு முடி போட்டிருக்கு பாருங்கள். முடி போட்டது வந்து கீழே ஒரு நாலு போட்டேன். மேலேயும் ஒரு நாலு லைன் போடணும். இப்போ மூணு லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். மேலே மொத்தம் எட்டு லைன் போட்டிருக்கேன்னா இப்போ பாருங்கள் சென்டர் லைனு இதோ இங்கே முடி போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்பில் நாலுமே டவுனில் நாலும் போட்டிருக்கேன். மொத்தம் ஒன்பது லைன் போட்டிருக்கேன்னா ஒம்பது லைன் போட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா திருப்பி விட்டு நான் வந்து ஈக்கங்குச்சி சொருகியிருக்கேன். சேல்ஸுக்குன்னு நான் விட்டுட்டு ஈக்கங்குச்சி சொருகாமல் நான் இல்லை. நான் சேல்ஸுக்காக இருந்தாலும் வந்து ஈக்கங்குச்சி சொருகி தான் நான் போடுவேன். ரன்னிங் ஒயர் வச்சுருக்கேன் பாருங்கள். ரன்னிங் ஒயர் எடுத்து வச்சு இதுக்கு ரெண்டு ரெண்டு கலர் ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ரன்னிங் ஒயர் வச்சுட்டேன். சுற்றி ரன்னிங் ஒயரில் ஒரு மூணு லைனு லேடர் not வச்சு நாலு கார்னரையும் திருப்பி நான் வந்துட்டு மூணு லைன் போட்டு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். லேடர் not எப்படியா போடுறது அப்படின்னு நான் குட்டியாக லேடர் not போடுறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். ஏணிப்படி முடிச்சுலேயே ஜிக்ஸாக் லேடர் not எப்படி போடுறது, மறைந்த முக லேடர் not எப்படி போடுறது, மூணு வகையான லேடர் நாட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து baby pink with violet. Baby பிங்க்கில் மூணு லைன் போடணும். மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒயர் மாற்றிக்கிங்க. கூடையோட ஒயரை வச்சு போடணும். கூடையோட ஒயர் வச்சு அதில் ஒரு மூணு லைன் போடுங்க. இப்போ நான் வந்துட்டு அடிபாகத்துக்கு நீட்டாக நான் ஈக்கங்குச்சியும் சொருகிட்டேன். பதினெட்டு லைன் போட்டுட்டேன். பதினெட்டு வருஷம் போட்டுட்டு பதினெட்டு நாட்டை ஜாயின் பண்ணி ஈக்கங்குச்சி சொருகி மேலே ரன்னிங் ஒயர் வச்சு இப்போ நான் ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். லேடர் not எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கூடையோட ஒயரு வயலட் கலர் ஒயர் வச்சு நாலு லைனு சாரி மூணு லைன் போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள். இந்த மாதிரி வயலட் கலரில் மூணு லைன் போட்டுக்குங்க. மூணு லைன் போட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் தேர்டு ஸ்டெப் என்ன பண்ணுறணும் அப்படின்னா பேபி பிங்க்கில் சைடு கொடுக்குறக்காக ஒன்றரை அடியில் நம்ம ஒயர் எடுத்து ஒன்றரை அடி ஒயர் வந்து பதினெட்டு ஒயர் எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம பதினெட்டு நாட்ஸ் வச்சுருக்குறோம், அதனால் நம்ம பதினெட்டு ஒயர்கள் எடுத்துக்கிறோம். ஒன்றரை அடியில் கரெக்டாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்துட்டு இது பதினோரு லைனுக்கு நம்ம ஒன்றரை அடி எடுத்தால் நான் நீட்டாக கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் அளந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒயர் ப வெட்டிக்கிங்க. மொத்தம் பதினெட்டு ஒயர் வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி பதினெட்டு ஒயர்களையும் எடுத்து நான் சொருகிற மாதிரி நீங்களும் சொருகிக்கிங்க. அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூணு லைனுக்கு மட்டும் நம்ம நெட் ஒயர் பத்தலையா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு வந்து ஐக்கானில் கொடுக்குறக்கும் தெரியாது, லிங்க்கு வந்து ஆட் பண்ணுறக்கும் எனக்கு நான் இன்னும் கற்றுக்கல. அதனால் நான் வந்து இப்படி சொல்கிறேன். நெட் ஒயர் பத்தலையா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ரெண்டு நாட்டு விட்டுட்டு ஒரு நாட்டில் மூணு நாட்டுக்கு இந்த ஒயரை சொருகி எடுத்துக்குங்க. இந்த ஒயரை சொருகி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி ரெண்டு ரெண்டு நாட்டு விட்டு விட்டு ஒரு ஒயர் சொருகுனிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஒயர் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் பதினெட்டு ஒயரையுமே நீங்கள் வெட்டிடுங்க. பதினெட்டு ஒயரையும் வெட்டிக்கிங்க, சரியா? பதினெட்டு ஒயர் வெட்டிட்டு இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு நாட்டு விட்டு விட்டு நான் இந்த மாதிரி சொருகியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி நீங்களும் மூணு நாட்டுக்கு அளவாக சொருகிக்கிங்க. கீழே பா பார்டர் வச்சு மூணு ரோ லைன் போட்டிருப்பேன், அதுலேயும் இல்லை. அதுக்கு மேலே கூடையோட கலர்லேயே ஒரு மூணு லைன் போட்டிருப்பேன் இல்லையா, அதில் வந்து நீங்கள் ரெண்டு நாட்டை விட்டு ஒன்று, ரெண்டு நாட்டு விட்டு ஒன்றுன்னு நீங்கள் சொருகுனீங்கன்னா பதினெட்டு ஒயர் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா கூடையோட கலர், அதாவது ஒயலட் கலர் எடுத்துக்கிட்டு அதே ஒயலட் கலர்லேயே ரன்னிங் ஒயர் வச்சு நீங்கள் பதினோரு லைன் போடுங்க. பதினோரு லைன் போடுங்க பாருங்கள். இதே மாதிரி நான் வந்து இதுக்கு லேடர் நாட்டு தான் வச்சு போட்டிருக்கேன். இது மூணு லைனு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒயர் இன்செர்ட் பண்ணிட்டு ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு ஒயர் உள்ளே இன்செர்ட் பண்ணினதுக்கப்புறம் திருப்பி அந்த ர லேடர் நாட்டிலேருந்து ரன்னிங் ஒயர் வச்சு மேலே பதினோரு லைன் போடணும். அப்போ தான் அந்த வந்து நான் பூசணிக்காய் கூடை மாதிரி வரும். அதுக்காகத்தான் இது வந்து இன்செர்ட் பண்ணுறது, பதினெட்டு ஒயரையும் எக்ஸ்ட்ரா இன்செர்ட் பண்ணுறது. இங்கே பாருங்கள், நான் இன்செர்ட் பண்ணிட்டேன். நம்ம ரெண்டுக்கு ஒன்று வச்சோம் இல்லையா, அது இடையில இடையில வைக்கும்போது நம்மளுக்கு மூணு நாட்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி மூணு மூணுக்கு மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி கணக்கு வரும். ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு நம்ம பதினெட்டு ஒயர்கள் தானே எடுத்திருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஒயர் வந்துடும். அது போக நம்ம பதினெட்டு ஒயர் நம்ம இன்செர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஹைட்டில் வந்து பதினோரு லைன் போட்டுக்குங்க.
போட்டுட்டு பாருங்கள், காமிக்கிறேன். ஃபுல்லாக பதினெட்டு லைனும் நீங்கள் போட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ வந்துட்டு நான் மூணில் ரெண்டு லைன் போட்டிருக்கேன்னா, ரெண்டு லைன் போட்டதுக்கப்புறம் இதே மெத்தடில் மேலே வரைக்கும், அதாவது பதினோரு நாட் போட்டுக்குங்க. பதினோரு நாட் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா நம்ம பதினெட்டு ஒயர்கள் நம்ம வந்து ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த பதினெட்டு ஒயர்களையுமே நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணிக்கிங்க. இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வயலட் ஒயரையே எடுத்து திருப்பியும் ஒரு மூணு லைன் போடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து பதினோரு வருஷம் போட்டுட்டேன். எனக்கு வந்துட்டு ஒன்றரை அடி ஒயரில் வந்து பதினெட்டு நாட் பதினோரு நாட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு விரக்கடைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு விரக்கடை அளவு எனக்கு வந்து அளவு இருந்துச்சு. அதை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணும்போது அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு லைன் போட்டு இன்செர்ட் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக வந்து கேப் கிடைக்கும். இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் வயலட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு மூணு லைன் மேலே போடுங்க. அந்த இன்செர்ட் பண்ணதில் பாருங்கள் எப்படின்னு நான் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு அஞ்சு பூ வரைக்கும் நீங்கள் நீட்டாக சொருகிட்டு அந்த ஒயர் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணுற அளவுக்கு இருக்காது, நான் அந்த அளவுக்கு தான் அளவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பதினெட்டு ஒயரையும் நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் மாதிரி நல்லா வளைவாக ஷேஃபாக வந்திருக்கும். அதுதான் வந்துட்டு பூசணிக்காய் கூடைன்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு பாருங்கள் ஈக்கங்குச்செல்லாம் நல்லா ஸ்டிப்பாக சொருகியிருக்கேன். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள் பேஸு. இதுக்கப்புறம் நம்ம குமிழும் வச்சுக்கலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு நான் மூணு லைன் போடுறேன் பாருங்கள். மூணு லைன் போட்டுட்டேன். இதோ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. இது அன்னியூனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து கைப்பிடி போட்டு தூக்க பிடிக்க இருந்தால் கரெக்டாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போட்டுட்டேன். இதுக்கப்புறம் நாம் பார்டர் வச்சோம் இல்லையா, அதே பேபி பிங்க்கு, அதாவது பேபி ரோஸ் எடுத்து நாலு லைன் போடுறோம். நாலு லைன் நம்ம ஏன் மேலே போடுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ரோ வந்து இன்செர்ட் பண்ணணும். ஒரு ரோ இன்செர்ட் பண்ணும்போது அது மடித்து உள்ளே போயிடும், சரிங்களா? அது உள்ளே போகும்போது நம்மளுக்கு ஒரு ரோ ஒரு லைனே வந்து மடங்கி போயிடும். அப்படி மடங்கும்போது நம்மளுக்கு மூணு லைன் தான் மேலே தெரியும். பாருங்கள், இப்போ வந்துட்டு மேலே ஏழு லைனும் கீழே ஒரு ஆறு லைனும், ஏழு ஆறு ஏழும் ஆறும் பதிமூணு ஆச்சுங்களா, பதிமூணு. அப்புறம் இதில் வந்துட்டு நம்ம பதினோரு லைன் போடுறோம். பதிமூணு ஒரு பதினொன்று இருபத்தி நாலு லைன் வருது நம்மளுக்கு.
பதிமூணு லைனுமே மேலே ஏழு லைன் போட்டோமா, கீழே ஆறு லைன் போட்டோமா, ஏழு ஆறு பதிமூணு, பதிமூணுக்கு அப்புறம் இதில் ஒரு பதினோரு நாட் போட்டிருக்கோம்ல, இருபத்தி மூணு இருபத்தி நாலு லைன் வரும் நம்மளுக்கு. மொத்தமாக ஒரு பரங்கிக்காய் கூடை போடுறதுக்கு நம்மளுக்கு இருபத்தி நாலு ரோ போட்டோம்னா கூடை முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் கூடை வந்து இன்சர்ட் பண்ணிட்டு கைப்பிடிகள் போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து பேபி பிங்க் வச்சு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்னா அதுக்கப்புறம் நம்ம மூணு லைன் வந்து மேலே தெரியணும், ஒரு லைன் உள்ளே போயிடணும். அதனால் நான் நாலு லைன் மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நாலு லைன் இருக்கா, நாலு லைனுக்கு அப்புறம் ஒரு லைன் போயிடுச்சுன்னா நீட்டாக மூணு லைன் தெரியும். இதை நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆர்டர் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்து ஃபுல் tutorial video போடல. அதனால் நான் ஓரலாக காமிச்சு படங்கள் மட்டும் காமிச்சு உங்களுக்கு நான் ஓரலாக சொல்லியிருக்கேன். நல்லா கூட போட தெரிஞ்சவங்களுக்கு நான் சொன்னதை வச்சே போட்டுக்குவாங்க, சரிங்களா? அது மாதிரி போட்டுக்குங்க. அப்படியும் இது மீறி ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இன்சர்ட் பண்ணுறது எல்லாத்துக்குமே தெரியும், அதனால் நான் விட்டுட்டேன். எனக்கு வந்து ஆறே முக்கால் அடி எடுத்ததில் எனக்கு நீட்டாக ஒயர் அளவாக இருந்துச்சு, எனக்கு பத்து இருந்துச்சு கரெக்டாக. உங்களுக்கு அது மாதிரி இதே அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சரியாக போயிடும். பாருங்கள், நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். கூடைகளோட பார்டர் வந்து நம்ம சாய்ஸ் தான், கலரும் நம்ம சாய்ஸ் தான். நம்ம டார்க்காக நல்லா போட்டு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த இது. நாம் வந்துட்டு கைப்பிடி போடாமையே இதில் வந்துட்டு ஃப்ரூட் ஐட்டம்ஸ், அப்புறம் வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எல்லாம் ஃபஞ்ச அஞ்சு கிலோ வரைக்கும் நம்மளுக்கு பிடிக்கும். நம்ம நீட்டாக போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீட்டாக போட்டு வச்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கிடச்சிருக்குன்னு, நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். என்னோடய கூடைகள் உள்ளே பாருங்கள் ஃபேஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த கூடை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும்போது அந்த பூசணிக்காய் வடிவத்திலேயே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் மேக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து க்ரீன் வித் ஒயிட்டு, இது வந்து ஆரஞ்சு ஸ்கை ப்ளூ, இது வந்து வயலட்டு பிங்க்கு. இதை நான் சொருகணும். சொருகிட்டு உங்களுக்கு ஹேண்டில் போடுறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் பத்து பத்து கூட கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பிக் பூசணிக்காய் கூட பத்து கூட நான் போட்டுட்டேன். உங்களுக்கு நான் போட்டதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். போட்டு முடிச்சிட்டேன். இன்னும் எனக்கு ஹேண்டில் போட வேண்டியது இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு கூடைக்கு நான் ஹேண்டில் போட்டிருக்கேன். தின்னாக எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள். நான் பார்டர் கொடுத்த கலர்லேயே ஹேண்டில் போட்டிருக்கேன். இந்த ஹேண்டிலுக்கு வந்துட்டு நான் நாலு அடியில் அஞ்சு ஒயர் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்து எனக்கு வந்து ஒன்பது அடி அவுட்டர் ஒயரு ரெண்டு ஒயர் எடுத்து நான் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இன்செர்ட் பண்ணது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இன்செர்ட் பண்ணியிருக்கேன்னு. இந்த கூடை ஃபினிஷ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்த சில ஆர்டர்களை நான் தவிர்த்துட்டேன். இது வந்து பல்காக ஒரு ஆர்டர் எனக்கு கிடச்சிச்சு. நூறு ரோலில் நூறு கூடை கேட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு டிசைனுக்கு பத்து பத்து போட்டு கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இது பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சாய்ஸ் தான். கலர் வந்து டார்க் அண்டு லைட்டு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், ரெண்டுமே டார்க்காக கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். கூடைகளெல்லாம் நீட்டாக வந்திருக்கு. ஒரு கூடை கூட எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நீங்கள் இதே மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஹேண்டில் போட்டுட்டேன். போட்டதை கூட உங்களுக்கு ஒரு வியூ வச்சுருக்கேன் பாருங்கள். ஹேண்டில் வந்து கொஞ்சம் லென்த்தாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you, thank you very much friends. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.